இப்போதான் எல்லாருக்கும் வணக்கம் எனக்கும் இப்போ ஆச்சரியமான விஷயம் அது எப்படி நடந்தது எனக்கும் தெரியல சில சமயம் சில நல்ல விஷயம் வந்து நம்ம வாழ்க்கையில் சொல்லாமல் கொல்லாமல் உள்ளே வந்து உட்காந்து போல் அந்த மாதிரி விஷயம் தான் நான் இவர் மேரி கிறிஸ்மஸ் அப்போ நான் பா மெல்போனில் அவரை பார்த்தது வரும்போது அவர் நைன் சிக்ஸ் படம் பார்த்துட்டு அப்புறம் எனக்கு ஒரு நாள் வீடியோ மெசேஜ் அனுப்பியிருந்தார் இந்த மாதிரி வந்து நம்ம ஒரு கதையை பற்றி பேசலாம் ஃப்ரீயாக இருக்கப்போ ஃபோன் பண்ணுங்கள் வீடியோ காலில் பேசலான்னு சொல்லிட்டு அப்போ ஒரு அரை மணி நேரம் பேசியிருப்போம் எப்பயுமே அவர் வந்து ஒரு விஷயம் பேசுனா ஒரு வீடியோ எடுத்து அனுப்புவார் எனக்கு அது ரொம்ப க்யூட்டான விஷயம் அவர் பண்ணுறது மற்றபடி எனக்கு இவ சாரோட படம் வந்து முதல் படம் வந்து ஒரு படம் அப்படினாரு அது ரெண்டாயிரத்தி அஞ்சா சார் டூ தௌசண்ட் ஃபைவா டூ தௌசண்ட் ஃபோர் ஜனவரி சிக்ஸ்டீன் அவரோட என் பர்நாணி அவரோட ஃபஸ்ட்டு படம் தான் என் பர்தனி தான் ரிலீஸ் ஆயிருக்கு என் ஃப்ரெண்டு ஒருத்தன் கொடுத்தான் அப்போது இந்த மாதிரி ஸ்ரீராம் ராமோன்னு ஒரு பையன் வந்திருக்கான் வர்மாவோட அஸ்டன்ட்டு படம் பார் அப்படின்னு சொல்லி கொடுத்தான் சார் சாரி சார் அப்போது நான் பார்த்தேன் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அந்த படம் அதுக்கப்புறம் நம்ம ஐநாக்ஸில் வந்து பதிலாபூர் ஒரு படம் பார்த்தேன் எனக்கு அந்த படம் ரொம்ப பிடிச்சிருந்தது யாரோ தமிழ்ல அது பண்ணுவாங்க எனக்கு அது பண்ணணும்னு ஆசை இருந்தது அதை ரீமேக் யாருமே பண்ணல அந்த ஸ்டோரியோட போகிற விதமே ரொம்ப நல்லா இருந்தாலும் நவாசுதீனோட ரூல் பிரமாதமாக இருக்கும் ஸோ இது இப்போ இதுதான் பத்னி நான் மேனிஃபெஸ்ட் பண்ணதோ இல்லை இமேஜின் பண்ணதோ ஒரு நாள் இந்த மனுஷோட வேலை செய்யணும்னு ஒரு ஆசை இருந்தது அப்புறம் மேரி கிறிஸ்மஸ் இந்த கதையை சொல்லும்போது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது ஆனால் அதுக்கப்புறம் ஒரு செப்டம்பர் கிட்டே என்கிட்ட பேசினார் ஒரு தொடர்புமே இல்லை அதுக்கப்புறம் அப்புறம் ஒரு நாள் வந்து நாள் நம்மளை கழட்டி விட்டாங்களா வேறு யாராவது பார்த்தானா நான் சொல்லிட்டு ஒரு நாள் ஃபோன் பண்ணேன் ஒரு நாள் ஃபோன் பண்ணி இந்த மாதிரி சார் ஜனவரி பதினாறு எனக்கு பிறந்த நாள் சஞ்சய் ராவத் தான் பிடிச்சாரு ஃபோன் பண்ணேன் அக்ரிமெண்ட் போடுறான் தான் என் நாளைக்கு போடலாமா சார் கொஞ்சம் சென்டிமெண்டாக நல்லாயிருக்கும் அப்படின்னு எனக்கு அப்போ தெரியாது எனக்கு அசினாத்தி ரிலீஸ் ஆனது ஜனவரி பதினாறுங்கிறது ஸோ அதே சாக்கை வச்சு சொல்லிடலாம்னு சொல்லி சொன்னேன் ஓ அப்படியே போட்டுடலாமே அக்ரிமெண்ட் அப்படின்னாங்க ஸோ அதுதான் எனக்கு ஒரு ஹோப்பாக இருந்தது ஓகே நம்ம கன்ஃபார்மாக இருக்கணும் மற்றபடி எனக்கு அவரை மீட் பண்ணது அவர் கதையை சொன்ன விதம் அப்புறம் ஆக்டர்கிட்ட ரொம்ப ஃப்ரீடம் கொடுக்குறது ஒரு முப்பது நாள் சும்மா ஒன்றுமே இருக்காது சும்மா மத்தியானம் லன்ச்சுக்கு மேலே போய் மும்பையில் வாங்குற ஆஃபீஸ் போய் உக்காந்து பிளாக் காஃபி குடிச்சிட்டு பேசிட்டு இருக்கிறது தான் வேலை சும்மா தான் பேசுவோம் அதில் சினிமா பற்றி ஒரு அரை மணி நேரம் இருக்கும் அவர் சொல்லுவார் அப்படின்னா ரொம்ப மெனக்கெடலாம் வேண்டாம் சும்மா அவர் ரிலாக்ஸாக இருக்காங்க என்பார் நம்ம கிட்டேருந்து அவர் எப்படி வேலை வாங்குறாரு கூட தெரியாது ஆனால் அவரோட ஸ்பெண்ட் பண்ணுற டைமில் வந்து அவரை பற்றினதும் அவரோட ஃபில் மேக்கிங் பற்றினதும் அவரை பூஜை மாடணும் ரொம்ப ஸ்வீட் அவங்க அந்த மாதிரி வந்து ரொம்ப ஸ்வீட்டு அவங்க வந்து சாரோட எடிட்டர் ஃபஸ்ட் படத்துல இருந்துருக்கிறாங்க கோர் ஐட்டரு ஸோ இவங்களோட சும்மா டைம் ஸ்பெண்ட்றதே வந்து இந்த படத்தை பற்றின புரிதலும் அந்த இண்டஸ்ட்ரி அங்கே இருக்கிற வழக்க வழக்கங்கள் எல்லாமே மெல்ல மெல்ல புரிய ஆரம்பித்தது அது எனக்கு செட்டுக்கு போகும்போது நான் புதுசாக போகிற ஒரு ஃபீல் எனக்கு க்ரியேட் பண்ணல ஒருவேளை என்னை கமிண்ட் பண்ணிட்டு நேரடியாக ஃபஸ்ட் டேவே என்னை ஷூட்டு கூப்பிட்டு போயிருந்தாங்கன்னா நான் இவ்வளோ கம்ஃபர்டபுளாக இருந்துருப்பனா கூட எனக்கு தெரியாது ஏன்னா அந்த இடமும் அந்த எனர்ஜி எல்லாமே புரிஞ்சு அதுக்கப்புறம் போய் நடிக்கிறதுக்கு பெரிய கஷ்டமாக இருந்திருக்கும் ஸோ ஒரு ஆக்டர் எப்படி ஹேண்டில் பண்ணுங்கிற வரைக்கும் முடியும் அப்புறம் ரொம்ப அழகான ஆச்சரியம் ஒரு நாள் கட்டின நான் நேரில் பார்த்தது ஒன்றாக வந்தாங்க ஒரு நம்மளோட சீனியர் ஆக்டரு ஒரு டிகேட் இருந்திருக்காங்க இண்டஸ்ட்ரியில் அவங்க எப்படிப்பட்ட பர்சனாலிட்டியாக இருக்காங்கன்னு ஒரு ஒரு பயம் இருந்தது பட் வந்ததுலேருந்து அவங்களுக்கு அந்த சீனு கதை டிஸ்கஷனு நான் என்ன பண்ண போகிறேன் இவர் தான் கோஆக்டர் நான் அவர் என்ன புரிஞ்சுருக்காரு அப்படின்னு மொத்தமாக இதை இந்த ஃபில்மை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறது தான் அவங்களோட மோஸ்ட் ஆஃப் த கொஷின்ஸ் அதோடய பார்ட்டிசிபேஷன் அது பிள்ளை தான் ஸோ எனக்கு அது அது இன்னொரு இருந்து எஸ்பெஷலி லீட் ரோல் பண்ணுற இன்னொரு கோஆக்டர்ந்து வரும்போது அது அது இட் மேக்ஸ் மோர் கம்ஃபர்டபுள் தட் நான் ஃபஸ்ட்டு சார் என் செப்டம்பரில் கதை சொல்லும்போது எனக்கு நான் துபாயில் ஒரு மூணு வருஷம் வேலை பார்த்ததுனால எனக்கு ரொம்ப நாள் தைச்சு விட்டு போச்சு அங்கே அங்கே ஹிந்தி பேசுவாங்க ஸோ என் பாஸ் வந்து மொதல் முதல்ல சொன்ன வார்த்தை ஆத்ம கித் நான் பைசா கிந்திக்கிறோம் அப்படின்னு கையில் எவ்வளோ பணம் இருக்கு என்ன அப்படின்னு என் பாஸ் ஃபஸ்ட் ஃபஸ்ட் சொன்ன ஹிந்தி ஸோ அங்கே இருந்தது பட் அவர் ரொம்ப ஃபோன்ஸ் அவர் நல்லாயிருக்கு ஸோ அதுக்கப்புறம் ரொம்ப வருஷம் ஆச்சு பதினைந்து வருஷம் ஆயிடுச்சு நான் ஹிந்தி பேசி நான் பர்சி பண்ணும்போது ரொம்ப கஷ்டமா இருந்தது அதுக்கப்புறம் கொஞ்சம் ஃபுல்லோ வந்துருச்சு இன்னுமே ஹிந்தி வந்து தெரியும் நான் எதிர்பார்க்கவே இல்லை ஆடியன்ஸ் வந்து என்ன நிஜமா எதிர்பார்க்கவே இங்க பண்ணும்போது

வெறும் அந்த மொழியை பேசுறது மட்டும்தான் ஒரு ஒரு மொழி ஒரு இடத்துல ஆரம்பித்து தான் நினைக்கிறேன் அந்த சவுண்டை கண்டுபிடிச்சி பேசுறது மட்டும்தான் பழக்க வழக்கில் நல்லா கஷ்டமாக இருந்தது மற்றபடி எல்லா இடத்துலையும் கதை தான் சொல்கிறோம் அது ஸ்மூத்தாக தான் போச்சு ரொம்ப நல்லா இருந்து அப்புறம் எல்லா மட்டும் அந்த டேரக்டர் தான் இருக்குது நினைக்கிறேன் ஓகே